பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ள காலகட்டத்துக்கு உண்டானது அதுக்கு உண்டான கிரக நிலைகளும் அந்த மாதத்தில் உள்ள விசேஷ நாட்களையும் ஐயா டாக்டர் அரியர் சர்மா ஐயா சொல்லுவாங்க அனைவருக்கும் அரியர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் வந்து ஒவ்வொரு மாதமும் மாச பலன்கள் பார்க்குறோம் அதே போல் வருஷ பலன்கள் பார்க்குறோம் அதே போல் கிரக பயிற்சிகள் பார்க்குறோம் ஆங்கில வருஷமும் பார்க்குறோம் தமிழ் வருஷமும் பார்க்குறோம் அதை தவிர மெல்ல செல்லும் கிரகங்கள் விரைவாக செல்லும் கிரகங்கள் சனிப்பெயர்ச்சி பலன்கள் பார்க்குறோம் கேது பயிற்சி பலன் பார்க்குறோம் குரு பயிற்சி பலன் பார்க்குறோம் இப்போ கடந்த காலகட்டங்களில் கூட சனி வக்ர பலன்கள் பார்த்தோம் அப்போ இப்போ நாம் பார்க்க போகிறது ஆவணி மாத பலன்கள் அது என்ன சாமி ஆவணி மாதத்தில் விசேஷம் ஆடி போனால் ஆவணி வந்தால் நல்லது நடக்கும் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் உள்ள வழக்கு மொழி அது என்ன அப்படின்னாக்க <laughs> ஆடி மாதத்தில் பதினெட்டாம் பேருக்கு அப்படின்னு வரக்கூடிய காலகட்டங்களில் நம்மளுடைய உற்றார்கள் உறவினர்கள் சொந்தக்காரங்க அதே போல் மாமன் மைத்திரன் அத்தை அத்தை பொண்ணுங்கள்லாம் வரக்கூடிய காலகட்டங்கள் ஒரு தீர்த்த நதிக்கரையோரம் அதாவது புண்ணிய க்ஷேத்திரம் காவேரி கங்கா யமுனா இதை மாதிரி இந்த கஷேத்திரங்களில் இவங்கள்லாம் சந்திக்கும் பொழுது ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து கொள்ளும் பொழுது திருமணத்திற்கு உண்டான காலகட்டங்கள் அந்த நாள்லேருந்தே தொடங்குது அதே என்ன சாமி ஆடியில் கல்யாணம் பண்ண மாட்டாங்களே ஆடியில் கல்யாணம் பண்ண வேண்டிய தேவையில்லை நேருக்கு நேருக்கு ஒரு பொது இடத்துல பார்த்து பார்த்து பேசக்கூடிய வாய்ப்பை கொடுக்கறது இந்த ஆடி பெருக்கு என்று பதினெட்டாம் பெருக்கு இதில் எல்லாரும் பார்த்து பேசி வச்சுட்டு ஆவணி பிறந்து விட்டு நம்ம திருமணத்திற்கு உண்டான வேலையை நிச்சயதார்த்தத்துக்கு உண்டான வேலையை பார்க்கலாம் அப்படின்னு தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் ஆவணி ஆவணி வந்தாலே திருமண நாட்கள் தொடங்க ஆரம்பிச்சிடும் மண்டபங்கள் மூர்த்தங்கள் எல்லாமே வர ஆரம்பிச்சிடும் அப்படி பார்க்கும் பொழுது இந்த ஆவணி மாதத்தில் என்னென்ன விசேஷ தினங்கள் வருது அப்படின்னு பார்ப்போமா ஆவணியில் பொறுத்தளவுக்கு பிறக்கிறது பத்தொம்பது எட்டு ஆவணி பிறக்கிறது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உயர்ந்த கிழமையான சனிக்கிழமையில் உயர்ந்த நட்சத்திரமான பூராட நட்சத்திரத்தில் இந்த ஆவணி மாதம் பிறக்குது இது எது வரையிலும் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் இருக்குது இதில் விசேஷ தினங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆவணி பிறந்த ரெண்டாவது நாளே ருக் எஜுர் சாம ருக் எஜுர் உபகர்மா அது என்ன ருக் எஜுர் உபகர்மா வேதங்களில் ருக்வேதம் எஜுர்வேதம் சாம வேதம் அதரவண வேதம் அப்படின்னு நாலு வேதங்கள் இருக்குது இதை பொறுத்தளவுக்கு இந்த பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்க பூணூல் மாற்றி கொள்ளக்கூடிய காலகட்டங்கள் இந்த நம்மளுடைய சமுதாயத்திலே பொறுத்தளவுக்கு ஆண்களுக்கு அப்படின்னு ஒரு பண்டிகை உண்டு அப்படின்னாக்க இந்த உபகர்மா தான் அதுலேயும் பார்த்தோம்னாக்க ருக் ருக்வேதத்தை சார்ந்தவங்களுக்கு பூனல் மாற்றி கொள்ளக்கூடிய காலம் எஜுர்வேதத்தை சார்ந்தவங்களுக்கு பூனல் மாற்றிக்கொள்ளக்கூடிய காலம் சரி அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்கா இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீ மகா சங்கடகர சதுர்த்தி இதை தவிர நம்ம ரொம்ப நாளாக ஒருத்தவங்க நினச்சிக்கிட்டு இருப்போம் ஏதாவது ஒரு காக்காணி நிலமாவது வாங்கணும் வாங்கினோம் வார வீட்லேயே இருக்கிறோமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வாஸ்து பூஜை போடக்கூடிய நாள் அப்படின்றது இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுவும் டைம் பர்டிகுலராக சொல்கிறேன் இந்த டயத்தில் பண்ணினோம் அப்படின்னாக்க வீடு கட்டுறதுல எந்த விதமான தடையும் தாமதமும் வராது ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு சில பேர் நேரம் சரியில்லாமல் ஆரம்பித்தாச்சு அப்படின்னாக்க அந்த வீடு இழுத்துக்கிட்டே போகும் அப்போ பண்ண வேண்டிய நேரம் அப்படின்றது மத்தியானம் ரெண்டு மணி முப்பத்தோரு நிமிஷத்துலேருந்து மத்தியானம் நாலு மணி ஒரு நிமிஷத்தில் என்ன சாமி அதுல ராகுகாலம் குளியம் வந்தா பார்க்கணுமா பார்க்க வேண்டிய தேவையில்லை வாஸ்து புருஷன் நித்ர விடுற நேரத்தில் அது என்ன நாளா இருந்தாலும் சரி அது அஷ்டமி நவமி பிரதம கரிநாள் ராவுகாலம் யமாண்டம் குளிகை இதெல்லாம் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை அந்த டயத்தில் வாஸ்து விடுற நாள் வீட்டுக்கு உண்டான மனை பூஜை போடும் பொழுது வீட்டுக்கு உண்டான அத்தனை தடங்கல்களும் கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும் கேட்ட இடத்துல லோன் கிடைக்கும் கரெக்டாக வேலை முடியும் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்றது சாம வேதத்தில் உள்ளவங்க உபகர்மம் அதாவது அப்படி பூணல் மாற்றி கொள்ளக்கூடிய காலகட்டங்கள் இதை தவிர ஏழு ஒம்பது விநாயகர் சதுர்த்தி நம்மளோட பொறுத்தளவுக்கு தேசத்தை ஒருங்கிணைக்கிறதுக்காக பாலகங்காதர திலகர் அவர்கள் கொண்டு வந்தது விநாயகர் சதுர்த்தி எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா வீட்டில் ஒரு நாள் வைப்பாங்க ஆனால் அந்த பொறுத்தளவுக்கு அந்த ஊரில் உள்ளவங்க எல்லாரும் கூடி ஒவ்வொரு தெருமுனையிலையும் விநாயகர் வச்சு விநாயகர் வழிபாடு பண்ணும் பொழுது அந்த மக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஃபங்க்ஷனாக கொண்டு வந்தது பாலகங்காதர தலைவரால் கொண்டு வந்த விநாயகர் சதுர்த்தி அது வர்றது ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பன்னெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாத மூலம் அது ஆவணி மூலம் அப்படின்னாக்க என்ன அப்படின்னாக்கா எம்பெருமான் சிவபெருமான் வந்து பரிய நெறியாக்குறது நெறிய பரியாக்கக்கூடிய நிகழ்வு நிகழ்ந்த காலகட்டம் அப்படின்றது இந்த ஆவணி மூலம் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு நம்மளுடைய சகோதரர்களான கேரள மாநிலத்தை சேர்ந்த மக்கள் அத்தனை மக்களும் கொண்டாடக்கூடியது அது எந்த மக்களாக இருந்தாலும் அது கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி முஸ்லீமாக இருந்தாலும் சரி இந்துக்களாக இருந்தாலும் கொண்டக்கூடியது பொன் ஓணம் பண்டிகை இது வந்து கேரள கவர்மெண்ட்னாலேயே கொண்டாடப்படுகிறது இதில் என்ன அப்படின்னாக்க வாமனோருடைய ஜெயந்தியும் அன்றைக்கே வருது அப்படி பார்க்கும்பொழுது இந்த காலகட்டங்களில் இத்தனை விசேஷ தினங்களும் வருது சரி அதுக்கு அடுத்தது நம்ம பிறக்குது ஆவணி பிறக்குது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கோல்சாரம் அப்படின்னா என்ன அப்படின்னா அன்னைக்கு என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்காங்கன்னு பார்ப்போமா பிரகஸ்பதியான குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கார் கூட செவ்வாயும் இருக்கார் கற்கடகத்தில் புத பகவான் இருக்கார் அடுத்தது சிம்மத்தில் ஆட்சி பெற்ற சூரிய பகவானும் சுக்கர பகவானும் இருக்கார் அதுக்கு அடுத்தது கன்னி ராசியில் கேது பகவான் இருக்கார் இதை தவிர கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கார் சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி ஆகிறது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வக்ரம்னா பலம் இழக்கக்கூடிய அகது அதுக்கு அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாவது ராசியான மீன ராசியில் எம்பெருமான் ராகு பகவான் இருக்கிறார் இந்த காலகட்டங்களில் என்ன அப்படின்னாக்க சூரியனும் சனியும் சதசப்தமா பார்வை பார்க்கறதுனால தொழிலாளர்கிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு இதை பற்றி நம்ம விரிவாக ஒவ்வொரு ராசிக்கும் பலன் பார்க்கும்போதும் பார்ப்போமா திருச்சிக ராசினேயர்கள் அதாவது விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் அனுசு நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் கேட்டை நட்சத்திரம் ஒன்று ரெண்டு நாலு பாதம் ஆக இந்த ஒன்பது பாதம் கொண்டவர்கள் வந்து விருச்சய ராசிக்காரர்கள் இந்த விருச்சய ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் அந்த ராசி அதிபதி செவ்வாய் வந்து ஏழாம் இடத்தில் இருந்து உங்களுடைய ராசியவே பார்க்கிறார் உங் தன காரகனாகிய குரு பகவான் அவரும் வந்து ஏழாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார் இப்போது இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த செவ்வாய் வந்து பத்தாம் தேதி ஆவணி மாதம் பத்தாம் தேதி அப்படின்னு சொல்கிறது இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை இன்னைக்கு அவர் வந்து ரிஷபத்தில் இருந்து மிதனத்துக்கு போய்டுறார் அப்போ மிதனத்துக்கு போகிற போதும் இப்போ இருக்கிற போதுமே வந்து அவர் வந்து எட்டாம் பார்வை அவருக்கு உண்டு விசேஷ பார்வை அப்போ எட்டாம் பார்வையில் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்த உங்களுடைய ராசிநாதன் பார்த்துட்டே இருக்கார் அப்போது குரு வந்து உங்களுடைய ராசியவே பார்த்துட்டு இருக்கார் அப்போ இந்த மாதிரி இருக்கிறதுனால தன வரவுகள் நல்லா வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அதே நேரத்தில் வந்து ஏழாம் இடத்துல இருந்து தனஸ்தானத்தை வந்து உங்களுடைய ராசியாதிபதி பார்க்கறதுனாலையும் குரு உங்களுடைய ராசியை பார்க்குற காரணத்தினாலையும் திருமணம் தடைகள் இருக்கிறவங்களுக்கு திருமண தடைகள் விலகக்கூடிய வாய்ப்புகள் வந்து மிக மிக அதிகம் இந்த இது போக உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான்னால் தாயாருடைய உடல்நிலைக்கு தொல்லைகள் தர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அதனால் தாயாருடைய உடல்நிலையை சீராகவும் சிறப்பாகவும் பார்த்துக்கிறதுக்கு உண்டான வேலைகளை செய்கிறது சிறந்ததாக இருக்கும் தகப்பனார் ஸ்தானம் சொல்லக்கூடியது ஒன்பதாம் இடம் அந்த ஒன்பதாம் இடத்துல வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்து அதிபதியாகிய புதன் வந்து அவர் இருக்கார் அதனால் தகப்பனாருடைய உடல்நிலையிலேயும் சிறு சிறு தொல்லைகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அவரையும் கவனமாக பார்த்துக்கிறது மிக நல்லது மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் கே செய்யங்கர் அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் திருமணத்திற்கு நாள் குறிக்கப்படும் கவலைப்பட தேவையில்லை சப்தமத்தில் வந்து குரு பகவான் இருக்க செவ்வாயோடு சேர்ந்த குரு பகவான் குருமங்கள யோகம் இருக்கிறது பெரிய விசேஷம் ராசிநாதனே சப்தமத்தில் இருந்து ராசியை பார்க்கறது பெரிய ஏற்றம் கொடுக்கும் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் தீர்க்கமான சிந்தனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் வீட்டில் புதிய பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது வீட்டு போ உபயோகப் பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் குழந்தைகள் மூலியமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேத்து பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் தொழில் ஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனை ஆட்சி பெற்று போயிருக்கிறது விசேஷம் பன்னெண்டாம் அதிபதியோடு சேர்ந்து பத்தாம் அதிபதியும் இருக்கிறதன் மூலியமாக தொழிலுக்கு அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு தொழிலுக்குன்னு அதிகமாக செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஏதோ ஒரு இல்லையானால் பன்னெண்டாம் அதிபதி ஒரு பத்து நாளில் பார்த்தேன்னா அதாவது இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் சுக்கர பகவான் வந்து பதினொன்றாம் இடத்துக்கு போகிறார் பன்னெண்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால செலவுகள் அற்ற நிலை வரும் ஏன்னா பன்னெண்டாம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கும் அவர் பன்னெண்டுக்கு பன்னெண்டில் போனதுனால செலவுகள் அற்ற நிலை வரும் முடிஞ்ச வரலாம் உங்கள் பர்சில் எப்போவுமே பைசா இருந்துகிட்டே இருக்கும் எந்த ஒரு விஷயத்துக்கும் உங்களுக்கு செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது இந்த மாதத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஏன்னா அவரே ரெண்டு அஞ்சுக்கு அதிபதி அஞ்சாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவரும் சேர்ந்து சேர்ந்திருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் அதுவும் வந்து இரும்பு சம்பந்தமாக தொழில் செய்பவர்கள் மருத்துவ தொழில் செய்பவர்கள் அதை தவிர வந்து இந்த நர்சிங் அந்த மாதிரி மருத்துவம் சார்ந்த தொழில் செய்பவர்கள் சமையல்கலை வல்லுநர்கள் இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகிறது இந்த மாதத்தில் படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளியூர் வளிமானம் செல்லக்கூடிய பாக்கியம் இருக்க மேற்படிப்பு படிப்பது எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம ஐயா அரிய சர்மா ஐயா கிட்டே கேட்போம் ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க விரச்சிகம் அப்படின்னாலே செவ்வாய் எப்போ ஒருத்தங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் அவருடைய வீட்டை பார்த்தா மிக சிறப்பாக இருக்கும் எந்த ராசிநாதனுக்கும் இது பொருந்தோம் அதுவும் விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக பொருந்தும் இந்த விருச்சிக ராசிக்காரங்க வண்டி வாகனம் வீடு வாங்கக்கூடிய யோகம் இந்த ஆவணி மாதம் கிடைக்கும் ஏன்னா நிலக்காரகன் பூமிக்காரகன் அப்படின்றது செவ்வாய் அப்போ அவர் பார்க்கும் பொழுது அவரோட வீட்டை அவர் பொழுது இத்தனை நாள் நான் ஒன்று கொடுத்துனதுலேயே இருந்தேன் ஒரு காகாணி நிலம் வாங்கி கட்டலாம்னு பார்க்குறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் வரக்கூடிய வாஸ்து நாள்லேயே பூஜை போட்டு வீட்டு வேலையை ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படி பார்த்தோம்னாக்கா வாஸ்து நாள் பார்த்தாக்கா இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புது வீடுக்கான பூஜை போட்டு தொடங்கக்கூடிய காலகட்டங்களும் உண்டு இதை தவிர தனக்காரலனான குரு சத சப்தம பார்வையா ராசியை பார்க்குறார் ஒரு வண்டியோ ஒரு வாகனமோ ஒரு வீடோ ஒரு இடமோ வாங்கணும் அப்படின்னா தனக்காரகன் சப்போர்ட் பண்ணணும் அப்போ தனக்காரகன் ராசியை பார்க்கும்போது கேட்டால் கேட்ட இடத்துல லோன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கேட்டால் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர அஞ்சில் உள்ள ராகு பூர்வ புண்ணிய சொத்துக்கள் அதாவது உங்களுடைய மூதாதையர் சொத்துக்கள் அத்தனையும் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை வாங்கியும் வண்டி வாகனம் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு இதை தவிர விருச்சிக ராசிக்காரங்க சேர்ந்தவங்களுக்கு பொறுத்த அளவுக்கு என்ன அப்படின்னாக்கா உத்தியோகம் தேடிட்டு இருப்பாங்க கா காசானாலும் கவர்மெண்ட் காசாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பத்தாம் ஜீவன ஜீவனஸ்தானத்தில் ஆளும் கிரகமான சூரிய பகவான் இருக்கார் அப்போ அரசு அரசு தொடர்புடைய உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணக்கூடியவங்க அதாவட்டது யூபிஎஸ்சி யுபிஎஸ்சின்னா ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் இதை எழுதக்கூடிய இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் சிவில் சர்வீஸ் எழுதக்கூடியவங்களுக்கும் வாய்ப்புகள் உண்டு டிஎன்பிஎஸ்சி எழுதக்கூடிய வாய்ப்புகள் குரூப் ஒன் குரூப் டூ குரூப் த்ரீ எழுதக்கூடியவங்களுக்கு அத்தனை பேருக்குமே அரசாங்க வாய்ப்புகள் கிடைக்கும் அது எப்படி சாமி நீங்கள் எப்படி சொல்கிறீங்க ஏன் அப்படின்னா உங்கள் ராசிநாதனான செவ்வாய் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து அவருடைய விசேஷ பார்வையான நாலாம் பார்வையாக உங்களுடைய பத்தாம் இடத்தையும் பார்க்குறார் பத்தாம் இடத்துல உண்டான சூரியனையும் பார்க்குறார் அப்போ மேலும் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல திருமண தடைகள் ஒரு சில பேருக்கு எதனால திருமணம் தடை ஏற்படுதுன்னே தெரியாது அத்தனை திருமண தடைகளும் இந்த ஆவணி மாசத்தில் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ராசிநாதனான செவ்வாய் ராசியே பார்க்குறாரு அதே போல குருவும் ராசியை பார்க்குறாரு எப்பொழுதுமே ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது வியாழன் நோக்கு அதாவிட்டது குருபலம் அப்படிம்பாங்க குருபலம்னாக்க திருமணத்திற்கு உண்டான யோகம் வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு இன்றைக்கி அர்த்தாசம சனி ராசிக்கு எட்டில் நின்னால் அஷ்டமம் நாலில் நின்னால் அர்த்தாசமும் அர்த்தாசிரம சனி தொடர்பு வந்துருச்சு பிரகஸ்பதியான குருவோடைய பார்வை வந்துருச்சு வீட்டில் கெட்டி மேலும் கொட்டக்கூடிய யோகம் இந்த ஆவணி மாதத்தில் வந்துருச்சா வந்துருச்சு பயப்பட வேண்டாம் சரி அடுத்தது திருமணமாய் நான் ரொம்ப வருஷம் போச்சு சாமி எனக்கு சந்தான பாக்கியம் என்ற வம்சமிருத்தி கிடைக்கல அப்படின்னு பாடுபட்டு இருக்க இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த ஆவணி மாதம் கரு உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கார் அந்த ராகுக்கு இடம் கொடுத்தவர் குரு இருக்கார் அவர் கோதண்ட ராகுவோ ஆனதுனால சந்தான வாக்கியத்தை கொடுப்பார் அப்படி இருக்கின்ற பிரகஸ்பதியானவர் சத சப்தமத்தில் இருந்துட்டு உங்களுடைய ராசியை பார்க்குறார் அப்போ இந்த காலகட்டங்களில் வம்சம் வம்சமிருத்தி என்கின்ற சந்தான வாக்கியம் வாய்ப்பு கிடையாது வாய்ப்புகள் உண்டு சரி அடுத்தது நாலாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் மாத்ருஸ்தானம் அப்படின்றோம் மாத்ருஸ்தானாதிபதியான மாத்ரு ஸ்தானாதிபதி சந்திரன் ஆனால் ஸ்தானாதிபதி சனி பகவான் அவர் அவரோட இடத்துல இருக்கார் இத்தனை நாள் உடம்புல குழம்பு அம்மாவுக்கு உடம்புல சின்ன சின்ன தொந்தரவு இருந்துகிட்டு இருந்துச்சு ஆனால் அதுவும் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் அது எப்படி சாமி திடீர்னு நீங்கிறோம் அந்த சனி பகவானவர் வக்ரமாகி போயிட்டார் வக்ரமானால் பலம் இழந்து போயிட்டார் அப்போ உடல் நல்ல முன்னேற்றம் இருக்கும் பயப்பட வேண்டிய அம்சம் எதுவும் இல்லை அது தவிர பிரகத்பதியான குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையான ஒன்போதாம் பார்வையாக மகரத்தை பார்க்கிறார் மகரம் அப்படின்றது கம்யூனிகேஷன் பாவம் மூணு அப்படின்றது கம்யூனிகேஷன் பாவம் கம்யூனிகேஷன் அப்படின்றது தகவல் தொடர்பு இப்போ இந்த விருச்சிகராசியை சேர்ந்த தகவல் தொடர்பு துறையில் வேலை பார்க்குறவங்க அதாவது ஐடி செக்டார் இந்த அதே போல் த்ரீ ஜி ஃபோர் ஜி ஃபைவ் ஜி சிக்ஸ் ஜின்றதில் ஏர்டெல் இதை மாதிரி வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு திடீர் திடீர்னு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு திடீர் பணவரவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஸோ மொத்தத்தில் விரச்சிகராசி என்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் மிக மிக யோகமான மாதம்னு சொல்லலாமா யோக மாதம்னு சொல்லலாம் சரி இது இந்த ஆவணி மாதத்தில் முப்பத்தி நாலு நாள் இருக்கே சாமி இந்த முப்பத்தோரு நாளில் சுபகர் தவிர்க்கக்கூடியது வெளியூர் பயணத்தை தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்னா சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்றது இந்த முப்பத்தோரு நாளில் உண்டு அந்த சந்திராஷிரம தினங்கள் என்ன நிற்கி அப்படின்றத விரிவாக விளக்கமாகவும் ஐயா சொல்லுவாங்க இதை தவிர இந்த விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு திசாநாதனோ புத்திநாதனோ அந்திரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லாமல் இருந்தால் எந்த கோயிலுக்கு போய் வணங்கும்பொழுது எந்த கிரகத்தை சரணாகதி அடையும் பொழுது எந்த இறைவனை சரணாகதி அடையும் போது பிரச்சனையை விட்டு வெளியில் வரலாம் அப்படின்றதையும் பற்றி நம்ம ஐயா சக்தி சோமையா விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ரெண்டு பேருமே அற்புதமாக தெளிவாக விவரமாக சொன்னீங்க அதை ரொம்ப நல்லா இருந்தது அதுபோல் இப்போ வந்து சந்திராஷ்டம தினங்கள் அப்படிங்கிறத சொல்ல சொல்லி சொன்னீங்க சந்திராஷ்டம தினங்கள் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் சஞ்சரிக்கிற காலத்தை வந்து சந்திராஷ்டமம்னு சொல்கிறது அந்த சந்திராஷ்டமம் எட்டாம் இடத்துல வந்து சஞ்சரிக்கிற போது மன கிளேசங்கள் வரும் அதாவது ஒருநிலைப்படுத்த முடியாத சூழ்நிலை வரும் அதாவது டென்ஷன்கள் ஏற்படும் அந்த டென்ஷன்னால் வந்து காரியங்கள் கெட்டு போயிடும் அதனால் அந்த நாட்களை வந்து தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க அந்த நாட்கள் வந்து இந்த ஆவணி மாத்தையிலரை உங்களுக்கு எப்பப்போ வருது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம் அது வந்து இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை காலையில எட்டு முப்பத்தாறில் இருந்து இருபத்தொம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை பகல் ரெண்டு மணி ஐம்பத்தொம்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது இந்த நேரத்தில் புதிய முயற்சிகளை தவிர்க்கிறதும் பிரயாணங்களை தவிர்க்கிறதும் யாரோடையும் பேசும்போது வந்து இந்த ரெண்டே கால் நாட்கள் வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசனை பண்ணி பேசலாமா வேண்டாமா தவிர்த்துக்கிறது நல்லதாக இந்த ரெண்டு நாள் கழிச்சுட்டு பேசிக்கலாமா அப்படிங்கிறத முடிவு எடுத்துட்டு பேசுங்க கேட்குற வார்த்தைகளுக்கு உண்டு இல்லை ஆமாங்கிறது மாதிரியாக சொல்லுங்கள் நிறைய பதில்களை சொல்லி அந்த வார்த்தைகளில் இருந்து அவங்க எதிரி தப்பாக புரிஞ்சிட்டு அதனால் சில பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அதனால் இந்த ரெண்டு ரெண்டே கால் நாட்களை வந்து தவிர்க்கிறது வந்து மிக மிக நல்லது அதே மாதிரி உங்களுக்கு காஞ்சிபுரத்துக்கு அருகாமையில் திருப்பாச்சூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது அங்கே வந்து சோடச கணபதினு இருக்கார் அவர் மூலவர் அது போக சுற்றி ஒரு பதினாறு விநாயகர் இருப்பார் இந்த பதினாறு விநாயகரை நீங்கள் போய் வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து செவ்வாயோட வீடு அதாவது விருச்சிக ராசிங்கிறது வந்து செவ்வாயோட வீடு அப்போ செவ்வாயோட வீட்டில் வந்து இந்த பிள்ளையாரை போய் வணங்கிட்டு வந்தீங்கன்னா செவ்வாய்தோஷம் இருக்கிறவங்களுக்கு தோஷம் விலகும் செவ்வாயினால் வந்து உங்களுக்கு வந்து பெரும்பாலும் கெடுதல் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை ஆனால் இந்த செவ்வாயின்ற கிரகம் அந்த வீட்டுக்கு ஆட்சி பெற்றதுனால அந்த செவ்வாய்க்கு உண்டான பிள்ளையாரை போய் வணங்கிட்டு வந்தீங்கன்னா இது வரைக்கும் தாமதம் தடைகள் இருந்த காரியங்கள்லாம் விலகி நன்மையாக மாறி அதெல்லாம் சீக்கிரமாக பயனடைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும் மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய டாக்டர் கே ஐயங்கர் அவங்க சொல்லுவாங்க ஐயா விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு ஏற்றமான வாதமாக இந்த ஆவணி மாதம் கோதி வருஷம் இருக்குது சப்தமத்தில் ராசிநாதன் இருக்கிறதும் பத்தாம் இடத்துல வந்து சூரிய பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறதும் பெரிய விசேஷம் அரசாங்கத்தின் மூலியமாக அனுகூலம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஷேர் மார்க்கெட் பிசினஸ்ல ஒரு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு தந்தையின் மூலியமாக நிச்சயமாக ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது தாயின் உடல்நிலையில சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும் புதிய வீடுமனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு குழந்தைகள் மூலியமாக சிறு பிரச்சனைகள் இருக்கும் உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள் பெரிய ஏற்றத்தை கிடைக்க பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு வெளி ஊர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் அதுவும் தொ தொழில் மூலியமாக பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர பார்த்த உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல போய் இருக்கக்கூடிய காலகட்டம் அதாவது சுக்ரன் நீச்சப்பட்டு போய் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் செலவுகள் அற்ற நிலை இருக்கும் அதனால் வந்து உங்களுக்கு பண வரவு அதிகமாக இருந்தாலும் ஒரே சீரான ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய எப்பொழுதுமே பைசா இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதம் எல்லாமே நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கக்கூடிய மாதமாக இருந்தாலும் உங்களுக்கு அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு சிறு சிறு தொல்லைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு கொஞ்சம் குழந்தைகள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்